Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளநிலை மாணவர்கள் சேர்க்கை, அதாவது யூஜி அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி போட்டிருக்காங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்பிக்கும் நாட்கள், விண்ணப்பித்த பின் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மூணு, விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்ப பதிவு செய்ய தொடங்கும் நாள் என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பன் ஆகுது. விண்ணப்பம் பதிவு செய்ய கடைசி நாள் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடியுது. மாணவர்களின் தர வரிசை பட்டியல், அதாவது இப்போ நிறையா மாணவர்கள் விண்ணப்பிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வாங்கின மார்க் பிரகாரம் தரவரிசை பட்டியல் அப்படிங்கிறது கல்லூரிக்கு அனுப்புவாங்க. அது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நாட்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினரோட மகன் அல்லது மகள், விளையாட்டு வீரர்கள், தேசிய மாணவர் படை மற்றும் பாதுகாப்பு படை வீரர்கள், இவங்கெல்லாம் சிறப்பு கலந்தாய்வுக்கு கூப்பிடுவாங்க. இவங்களுக்குன்னு இடஒதுக்கீடு உண்டு அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு என்றைக்கு நடக்குது அப்படின்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறப்பு ஒதுக்கீடு முடிஞ்சதுக்கப்புறம் முதல் பொது கலந்தாய்வு, மற்ற எல்லா மாணவர்களுக்குமான கலந்தாய்வு என்றைக்கு நடக்குது அப்படின்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக இரண்டாம் பொது கலந்தாய்வு அப்படிங்கிறது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. முதலாம் ஆண்டு வகுப்பு துவங்கும் நாள் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலேஜ் யூஜி காலேஜ் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் என்ன அப்படின்னா ப்ளஸ் டூ முடித்தவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி C B S E Central Board of Secondary Education முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. I C S E Indian Certificate of Secondary Education முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யூஜி ஆர்ட்ஸ் குரூப்பு என்னென்னத்துக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா B A, B S C, B Com, B B A, B C A மற்றும் பிஎஸ்டபிள்யூ இந்த கோர்ஸுக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள், இந்த யூஜி விண்ணப்பிக்க மெயில் ஐடிங்கிறது வேணும், cell number, higher secondary mark sheet, T C, income certificate, community certificate, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரலும் நீங்கள் எந்தெந்த ஸ்கூலு எந்த வருஷம் படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயிலு கேட்குறாங்க. இதை தவிர டுவெல்த்தில் எவ்வளோ என்ன மார்க் வாங்கிருக்கீங்க, என்னென்ன சப்ஜெக்டில் என்ன எவ்வளோ எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தவிர ஆப்ஷனல், ஆப்ஷனலுங்கிறது ஆதார் கார்டு, முதல் பட்டதாரி படித்தவங்க முதல் பட்டதாரியாக இருந்தாங்கன்னா அந்த முதல் பட்டதாரி சான்று, N S S certificate, physically challenged certificate வச்சுருந்தாங்கன்னா அது, sports certificate, zonal level, state level, international லெவலில் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் மூலியமாக ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது விண்ணப்பித்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா T N G A S A twenty four at Gmail dot com அப்படிங்கிறது உங்களுடைய கொரியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அட்ரஸ் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா Directorate of Collegiate Education, Saidapet, Chennai six double zero zero one five அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா zero double four two four three four three one zero six மற்றும் zero four four two four three four two nine double one. விண்ணப்பித்து யூஜி டிகிரி சேருக. நன்றி, வணக்கம்.